இத்தாண்டா இவ்வளவுதான். அதாவது அவங்க கல்யாணம் பண்ணக்கூடாது, மை தீட்டக்கூடாது, கண்களுக்கு மை தீட்டுறது இருக்குல்ல அது தீட்டக்கூடாது. வண்ண ஆடைகள் அணிகிறதா இருந்தா வண்ணமும் வெள்ளையும் கலந்த மாதிரி அணியணுமே தவிர முழு வண்ண ஆடைகளை, கலர் ஆடைகள் என்ன செய்யக்கூடாது, அணியக்கூடாது. இவ்வளவுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு நறுமணம் பூசக்கூடாது, இவ்வளவுதான் தடுத்திருக்கிறாங்க. ஆனா நடைமுறை என்ன பண்றாங்க, இதான்னு சொல்லி, இதான்னு சொன்னா ஒரு தனியா ஒரு இறந்தவொன்னு தனி ஒரு ரூம் ஒண்ணு போட்டுருவாங்க. அந்த ரூமை விட்டு வெளியே வரக்கூடாது, இருட்டில் அடைஞ்சு கிடக்கணும். 4 மாசம் 10 நாளைக்கு சில ஊர்களில், முஸ்லீம் ஊர்களில், கிராமங்கள்ல அவங்க மழைஜல தேவை கக்குசு கூட வீட்டில் இருக்காது, அந்த மாதிரி வீடா இருக்கும். அது கூட மழைஜல தேவை கூட உள்ளுக்குள்ளே ஏதாவது டெம்பரவரியா ஒரு செட்டப் பண்ணுவாங்களே தவிர அதுக்காக வேண்டி வெளியே போகக்கூடாது. வெளியில தான் பாத்ரூமுக்கு போற ஊரா இருக்கு அந்த ஊரு, அதை கூட போகக்கூடாதுன்றவாங்க. ஆம்பளைங்க வாடையே அடிக்கக்கூடாதான் அந்த வீட்டுல வந்து யாருமே என்ன செய்யக்கூடாது, உள்ள இதா இருக்கிறவர் வெளியே நின்றுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு நடைமுறை உலகத்தில் இருக்கிறத பார்க்கிறோம். இத்தாவில இருக்கும் பொழுதும் இத்தாவுக்கு வெளியே இருக்கும் பொழுதும் ஆண்கள்கிட்ட எப்படி நடக்கணும் என்பது ஒரே சட்டம் தான். இத்தாவுக்கு ஸ்பெஷல் சட்டம் எதுவும் மார்க்கத்தில் என்ன செய்யப்படல, சொல்லப்படல. ஒரு பொதுவா ஒரு பெண் அந்நிய ஆண்களோட எப்படி நடக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறதோ அதுதான் இத்தா காலத்துக்கு உள்ளதே தவிர இத்தா என்பதற்காக ஸ்பெஷலா ஆண்கள் விஷயத்துல வேற விதமா நடந்து கொள்ளணும் இருக்கான்னு கேட்டா அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஆண் மற்ற நேரத்தில் ஒரு ஆண்கள்கிட்ட பேசுறோம், இந்த கரண்ட் பில்லை கட்டிட்டு வாமான்னு சொல்றோம். ஒரு பெண்ணு வந்து ஒரு ஆண்கிட்ட என்ன செய்யறா சொல்றோம், அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வாங்க, இதை கொண்டு எங்க வீட்டுல கொண்டு கொடுத்துட்டு வாங்க இப்படின்னு ஒருத்தர் அது மாதிரிலாம் பேசிக்கிறாங்களா இல்லையா? இது மாதிரி இத்தா காலத்திலையும் பேசலாம். இத்தா காலத்திலையும் இத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணும் கல்யாணம் பண்ணாம அலங்காரம் பண்ணாமல் இருக்க வேண்டுமே தவிர மற்றபடி எல்லா பெண்களைப் போலவும் அவளும் நடந்து கொள்ளலாம் என்பதற்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது. ஒரு சான்று உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன சான்று தான். என்ன சான்று? அபூ சலமா இறந்து போன உடனே உம்மு சலமா ரொம்ப கவலையா இருக்கிறாங்கல்ல, அப்ப அதுல என்ன hadees ல வருதுன்னு சொன்னா, குல்து கமா அமரணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உம்மு சலமாவுடைய கணவர் அபூ சலமா இறந்துடுறாரு, அந்த அம்மா கவலைப்படுறாங்க. நேர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மாட்ட போய் இந்த துவாவை ஓதுங்கிறாங்க. அப்ப கணவனை இழந்த பெண்ணிட்ட போய் ரசூலுல்லாஹ் பேசுறாங்கல்ல, ரசூலுல்லாஹ் கற்று தந்தபடி அல்லாஹு மாஜுர்னி ஃபீ முஸீபத்தி வஅக்லிஃப் லி ஹைரம் மின்ஹான்னு சொல்லி ஓதி இருக்கிறாங்கல்ல. அப்ப அந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேப்பர்ல எழுதியா கொடுத்தாங்க, நேரத்தை போய் சொல்லி கொடுக்குறாங்க. கணவன் இறந்து இன்னும் சொல்ல போனா மௌத்தாகும் போது அந்த இடத்துல நிக்கிறாங்க. அது அவரா அந்த அபூ சலமா துடிக்கிற வரைக்கும் ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க. இது வந்து முஸ்லிம்ல 1526வது hadees ல எப்படி வருதுன்னா, குல்து கமா அமரணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டவாறு நான் ஓதினேன். கட்டளை யாருக்கு இட்டிருக்கிறாங்க? ரசூலுல்லாஹ் ஆம்பளை தானே, உம்மு சலமா கணவனை இழந்த பெண்ணு தானே, இத்தாவுடைய பெண்ணு தானே. இத்தாவுடைய பெண்ணுக்கு அந்த துவாவை சொல்லிக் கொடுத்தது யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதே செய்தியை வந்து 1527 முஸ்லீம்ல வேற மாதிரி வருது. லம்மா மாத் அபூ சலமா, என் கணவர் அபூ சலமா இறந்த உடனே அத்தை துன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூலுல்லாஹை தேடி போனேன். உம்மு சலமா சொல்றாங்க, என் கணவர் இறந்துட்டாரே அபூ சலமா, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தேடி போய் யார சொல்லலாம், இன்ன அபா சலமத்த கதுமாத், என் கணவர் அபூ சலமா இறந்து விட்டார்னு சொல்லி கவலையோட சொன்னேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கூலி அல்லாஹு மக்ஃபிர்லி, இறைவா என்னை மன்னிப்பாயாக, வலஹு அவரை மன்னிப்பாயாக அப்படின்னு சொல்லி ஒரு துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கற்றுத் தந்தார்கள் என்று சொல்லி வந்து உம்மு சலமா சொல்லக்கூடிய hadees வந்து முஸ்லீம்ல 1527வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. என்ன விளங்குது? உம்மு சலமாவுடைய புருஷன் இறந்து போன பிறகு, பழைய கணவர் அபூ சலமா இறந்து போன பிறகு அந்த அம்மா வீட்டை விட்டு புறப்பட்டு வெளியே போறாங்க. போய் ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. பார்த்து இந்த மாதிரி என் கணவர் இறந்துட்டாரே, நான் என்ன செய்யறேன்னு கேள்வி கேட்கிறாங்க. இருட்டில் அழைச்சிருந்தா வெளியே போயிருப்பாங்களா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வேலை செஞ்ச, எப்படி வீட்டை விட்டு வெளியே வந்தேன்னு கேட்டாங்களா? ஒரு செயலை தப்பானதா இருந்தா அதை பார்க்கும்போது கண்டிக்கிற ரசூலுல்லாஹ்வுடைய வேலை, பார்த்து சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த அம்மா வந்து வீட்டை விட்டு வெளியேறி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கணவர் இறந்த செய்தியை சொல்றாங்க. அப்ப ரசூல் அப்படிதான் வருது, அத்தைத்தும் நபி என்று வருது. நபி இடத்தில் நான் வந்தேன், நான் போனேன், போய் என்னுடைய தகப்பன் என்னுடைய கணவர் இறந்த செய்தியை சொன்னேன் அப்படின்னு வரும் பொழுது அப்ப ஒரு அந்நிய ஆண்கிட்ட பேசலாம்னு விளங்குதுல. இத்தாவுடைய காலத்துல பேசலாம் மட்டும் இல்ல, அடுத்த வீட்டுக்கு போகலான்னு விளங்குத. இன்னொரு இடத்துல போய் என்ன செய்யலாம்? அது மார்க்கம் சொல்ற முறை தான் கணக்கு. இத்தாவுக்கு இத்தா இல்லாத காலத்தில் என்ன கணக்கோ அதுதான் இத்தாவுடைய காலத்திலே கணக்கு என்பதற்கு இந்த ஹதீஸை நீங்கள் ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து ஜாஃபர் அலி அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய தம்பி ஜாஃபர் இறந்துடுறாங்க. ஜாஃபர் இறந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மூணாவது நாள் உங்க வீட்டுக்கு போறாங்க. முதல்ல சொல்லி இருக்கிறோம், முதல் நாள் வரல, ரெண்டாவது நாள் வரல, மூணாவது நாள் போய் இனிமே யாரும் அழுவக்கூடாது, 3 நாள் தான் உங்களுக்கு பர்மிஷன், இனிமே அழுவக்கூடாதுன்னு சொல்லி தம்பி மனைவிக்கு என்ன செய்யறாங்க, அறிவுரை சொல்றாங்க. அப்ப அந்த தம்பி மனைவியை பார்த்து சொல்றாங்க, லா துஹத்தி பாத யௌமிக்கு ஹாதா, இன்னைக்கு மேல நீ வந்து துக்கத்தை காட்டக்கூடாது. யார்கிட்ட சொல்றாங்க? தம்பியுடைய ஒய்ஃபிட்ட சொல்றாங்க. போய் சொல்றாங்கல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்கல்ல, எப்படி சொன்னாங்க? இது முஸ்னத் அகமதுல 25836வது ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். அதனால ஆண்கள்கிட்ட வந்து பேசுவது கொள்றதெல்லாம் அந்த ஹிஜாப் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆடை அணிந்திருந்தார்களே ஆனால் எல்லாரும் போல வீட்டில் இருக்கலாம், எல்லாரும் போல வீட்டு வேலையில பங்கெடுக்கலாம், வரக்கூடிய மக்கள்கிட்ட பேசலாம், அந்த ஹிஜாபுடைய அனுசரித்து கொண்டு என்ன செய்யலாம், தேவைப்பட்டா வெளியே கூட போய் வந்துட்டு இருக்கலாம். ஆனா என்ன ஒரு கண்டிஷன், கணவன் இறந்து போகும் பொழுது எந்த வீட்டில் இருந்தார்களோ அந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அந்த 4 மாசம் 10 நாள் வெளியே போகக்கூடாது. வெளியே போகக்கூடாதுன்னு அர்த்தம் இல்ல, அந்த உரிமை விட்டுட்டு போயிடக்கூடாது. அங்கதான் தங்குறதுங்கிறது ஒண்ணு, போயிட்டு போயிட்டு வர்றதுங்கிறது ஒண்ணு. அப்ப அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் quran ல 65வது சூறாவுல 1வது வசனத்துல தலாக்குக்கு தான் சொல்றான். இத்தாவுடைய காலத்துல லா துஹ்ரிஜுஹுன்ன மின் புயூத்திஹின்ன, அவங்கள தலாக் சொல்லி கம்ப்ளீட்டா ரத்தே பண்ணிட்டீங்க, அந்த இத்தா காலம் வரைக்கும் அவர்கள் வீடுகளில் இருந்து அவர்களை நீங்கள் வெளியேற்றவும் கூடாது, வலா யஹ்ருஜுன, அவர்கள் வெளியேறவும் கூடாது, அவங்களும் வெளியேறக்கூடாது, நீங்கள் வெளியேற்றக்கூடாது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அந்த அடிப்படையில் அவங்க இத்தாவுல இருப்பார்களே ஆனால் அவங்கள தூக்கி வெளியே ஏற்றிடக்கூடாதுங்கிறதுக்காக இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா, பெரும்பாலும் புருஷன் வீட்டில் இருந்திருப்பாங்க, பெரும்பாலும் ஒரு 90% அப்படித்தான் இருப்பாங்க. ஒரு 10% வேண்டாம் புருஷன் இறந்து போகும்போது அம்மா வீட்டில் இருப்பாங்க, ஒரு 10 கூட இருக்கா, ஒரு 5% இருப்பாங்க, மீதி எல்லாருமே கணவர் வீட்டில் இருப்பாங்க. அங்க இறந்திருக்கும் போது அங்கேயே அவங்க இருந்து அந்த இத்தாவெல்லாம் முடிச்சு வாங்க வேண்டியெல்லாம் வாங்கிட்டு அப்பதான் செட்டில்மெண்ட் பண்ண முடியும். மார்க்க கிழமை இஸ்லாம் ஆக்கி வச்சிருக்காரு. அதுக்காக வேண்டி இஸ்லாம் என்ன பண்ணுது, நீ உன் புருஷன் எந்த இறந்து போகும்போது எங்க இருந்தியோ அதை விட்டு போவாது, அங்கே இருந்துக்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு ஆதாரம் இருக்கு. ஃபுரையாங்கிற ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுடைய கணவர் வந்து ஒரு எதிரிகளை விரட்டி சென்ற நேரத்தில், இஸ்லாத்திற்காக எதிரிகளை விரட்டி சென்ற நேரத்தில் அவரை அவர்கள் கொன்று விடுகிறார்கள். இந்த செய்தி வந்த உடனே அந்த அம்மா நேரம் என்ன செய்யறாங்க, வீட்டு விட்டு வெளியே வந்து சகோதரரை கூட்டிக் கொண்டு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முறையிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு வந்து என் கணவருக்கு வீடு கிடையாது, அவர் எனக்கு செலவும் செய்யறது கிடையாது, நான் வந்து ஒரு வேற ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன், நான் வந்து ஊருக்குள்ள வந்து என்னுடைய சொந்தக்காரங்க குடும்பத்தோடு நான் இருந்துக்கலாமா அப்படின்னு கேட்கறாங்க. நீ அவர் மௌத்தா போகும்போது எந்த வீட்டுல உன்னை வச்சுட்டு போனாரோ, உனக்கு சொந்தம் இல்லாத கூட இருந்தாலும் எங்க வச்சுட்டு போனாரோ நீ அங்க இரு, இந்த டைம் முடிஞ்சவொடனே நீ வெளியே வந்துக்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்ங்கிற hadees புகாரி நசையில 3471வது hadees ஆக நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து முஸ்லிம்ல 2727வது hadees ல இந்தாவுடைய காலத்துல, அதாவது ஜாபிர் இப்னு அப்துல்லா அவங்க சொல்றாங்க, என்னுடைய சின்னம்மாவை அவங்களுடைய கணவர் வந்து ஒரேடியா தலாக் சொல்லி முடிச்சிட்டார், விவாகரத்து முடிஞ்சு போச்சு. முடிஞ்சா இதா இருக்கணும், இறந்து போனதுக்கு இதா இருந்த மாதிரி அதுக்கும் இதா இருக்கணும், அந்த காலம் முடியறதுக்கு முந்தி கல்யாணம் பண்ணக்கூடாது. அந்த நேரத்துல அந்த அம்மாவுக்கு பேரிச்சம்பழ தோட்டங்கள்லாம் இருக்கிறது, அதை வந்து இவங்க போய் தான் பார்க்கணும், ஆள் கிடையாது. விவாகரத்து செஞ்சப்பட்டு இத்தாவுல இருக்கக்கூடிய இந்த அம்மாவுக்கு வந்து அந்த பேரிச்ச மரங்களை போய் இவங்க பராமரிச்சா தான் எதுவும் செய்ய முடியுங்கிற நிலைமை. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, ரொம்ப கஷ்டமா இருக்குது வாழ்க்கை நடத்துவதற்கு, நான் தான் போய் அந்த மரங்களை பராமரிக்க வேண்டியிருக்கு, போகலாமான்னு கேட்டவுடனே நல்லா போமா, போய் சம்பாரிச்சு 4 பேருக்கு ஏழைகளுக்கு உதவி செய்ய தானே போறப்போ அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சஹீஹ் முஸ்லிம்ல 2727வது hadees ஆக. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம செய்யறது எல்லாம் தப்புன்னு விளங்குது. நம்ம சமுதாயத்தில் நடைமுறையில இந்த மாதிரி செய்யற அவ்வளவு காரியங்களும் இருட்டரில் அடைச்சு வச்சுக்கொண்டு அந்த கொடுமைப்படுத்துவதெல்லாம் தப்புன்னு தெரிகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த இத்தாவுடைய காலத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறோம். ஆனா கல்யாணம் தான் பண்ணக்கூடாது தவிர கல்யாணத்தை பற்றி ரகசியமா சாடமாடையா பேசுறது கூட அனுமதி இருக்குது. ஒரு அந்நிய ஆண் போய் இத்தாவுல இருக்கிற பெண்ணிட்ட உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டும்னா பேசக்கூடாது, அதுக்கு தடை இருக்கிறது. வேற எப்படி பேசலாமா?
அது மறைமுகமா பேசலாமா? இந்த அனுமதி அல்லாஹ் quran ல தர்றான். அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டா ரெண்டாவது சூறாவுல சூரத்துல் பக்ராவுல 235வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா அர்ரல்தும் பிஹி மின் ஹித்பத்தி நிசா. பெண்களை மனம் பேசுவதில் சாடமாடையாக, பெண்கள்னா இத்தாவில் இருக்கிற பெண்கள், முந்தி வசனத்தில் அது வருது, இத்தாவில் இருக்கிற பெண்களை மனம் பேசுவதில் சாடை மாடையாக பேசுவதில் குற்றமில்லை. அவ அக்னன் தும்பி அம்புசிக்கும், அல்லது மனசுல இவளுக்கு இதான் முடிவு நம்மள கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு மனசுல தீர்மானிப்பதும் குற்றமில்லை. சாடமாடையா பேசுவதும் குற்றமில்லை, மனதுக்குள் தீர்மானம் செய்வதும் குற்றமில்லை. அலிமல்லாஹு அன்னக்கும் சத் அதுக்குருண, அவர்களை நீங்கள் நினைக்கிறீர்கள், மனசால் விரும்புகிறீர்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான். வலாக்கின் லா துவாயிதுஹுன்ன சிர்ரன், ரகசியமா வாக்கு கொடுத்துறாதீங்க. இத்தாவுடைய காலத்தில் அந்த மாதிரியான பேச்சு பேசிடாதீங்க. இல்ல அந்த கூலு கௌலம் மாரூஃபா, ஒரு நல்ல மாதிரியான முறையில பேசுவதை தவிர உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துடக்கூடாது. வலா தாசிமு உக்குதத்த நிக்காஹ், நிக்காஹ் என்ற ஒப்பந்தத்தை செய்து விடாதீர்கள். ஹத்தா எபுலுகல் கிதாப் அஜலா, அந்த இத்தாவுடைய காலக்கெடு முடிகிற வரைக்கும் செய்யாதீங்கிறான். இதுல என்ன சொல்றான்ல, ஒரு இத்தாவுல இருக்கிற பெண்ணிட்ட போய் உன்னை மாதிரி ஒரு பெண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கிறேன் அப்படி பேசலாம். உன்னைய கல்யாணம் பண்ண சாடமாடனா என்ன அர்த்தம்? சாடமாடனா தான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறவேன்டா டைரக்டா பேசியாச்சு. சாடமாடனா என்ன அர்த்தம்? உன்னை மாதிரி ஒரு பெண்ணை தான் தேடிக்கிட்டு இருக்கிறேன், அந்த மாதிரி கடைசியா கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன், ஒரு விதவையை தான் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசையை விட்டா என்ன செய்யும்? ஓ, இவர் என்னமோ அது மாதிரி விரும்புறாரு, இப்படி பேசலாங்கிறான் அல்ல. இவங்க இருட்டல்ல இருக்கணுங்கிறாங்க. பாருங்க, அல்லாஹ் quran ல சொல்றான், இத்தாவுல இருக்கிற பெண்ணிட்ட போய் இது மாதிரி எல்லாம் கூட பேசலாம்னு அல்லாஹ் அனுமதிச்ச தடுக்க இவங்க யாருங்கிற. இவன் எப்படி தடுத்து வச்சுக்கிறாங்க? ஒரு கர்ப்பிணி பெண் இருக்காள்ல, அவ வந்து இதா இருக்கிற வீட்டுக்கு வரக்கூடாது. ஏன்? அவ வயிற்றுல ஆம்பளை பிள்ளை இருந்தா எப்படி தடுத்து பண்ணுவாங்க? கர்ப்பிணி பெண்கள் வந்து இத்தா பெண்ணை பார்க்க வந்துட்டான்னு வைங்க, அது பாவமா. என்ன காரணம்னு கேட்டா வயிற்றுல ஆம்பளை பிள்ளை இருந்துரும்ல, ஆம்பளை பிள்ளை பார்க்கலாமா? குழந்தைய கூட பார்க்க கூடாது வயிற்றுல இருந்தால் கூட என்கிற அளவுக்கு சந்தேகமா இருந்தா கூட, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையாண்டு சந்தேகமா இருந்தா கூட என்ன செய்யக்கூடாது. இப்படி எல்லாம் கூறுகட்டத்தனமா சொல்றாங்களே, இதெல்லாம் மார்க்கமா? பெண்களை கொடுமைப்படுத்துற இதுதான் காரி துப்புறாங்க எல்லாரும். என்னங்களா இஸ்லாமிய மார்க்கம்னு கேட்கறான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இஸ்லாம் காரணமா? இது மதுஹபுல கூட கிடையாது. இவங்க ஏற்படுத்தி வச்சுக்கிற இந்த நடைமுறைகள் எல்லாம் ஷாஃபி மதுஹபுலையோ ஹனபி மதுஹபுலையோ மாலிகி மதுஹபுலையோ ஹம்பலி மதுஹபுகளை இப்ப நான் என்ன சொன்னேன் அதுதான் இருக்கிறது. quran hadees ல அதுதான் இருக்கிறது. அப்ப அது மதுஹபுல இல்லாத ஒண்ணை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மதுஹபை காப்பாத்துற ஆட்கள் எல்லாம் கூட வாயை மூடி மௌனமா இருக்கிறாங்க. தடுக்கணுமா இல்லையா? என்னங்கடா இருட்டல்ல அடைச்சு போறீங்க, இது யாரா உங்களுக்கு சொன்னது அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? பெண்கள் அந்த 4 மாசம் 10 நாளைக்கு படக்கூடிய சித்திரவதை இருக்கு பாருங்களேன், அது ரொம்ப ஒரு கொடுமை என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும்.